வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் உள்ள பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம்சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமார நட்சத்திர வரிசைப்படி பாடல் எண்ணூத்தி அறுபத்தி ஐந்து கெண்டை நேர் ஒத்த விழி என துவங்கும் கும்பகோண தலத்து திருப்போருக்கான இசை வடிவத்தை பழனி ஆண்டவன் திருவடியிலும் கும்பகோணத்து ஆறுமுகப் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தந்தனா தத்ததன தந்தனா தத்ததன தந்தனா தத்ததன தனதான. கெண்டை நேர் ஒத்த விழி மங்கை மோக கலவை கெந்த வாச புழுகு மணம் நாரும் மணம் நாரும் கிம்புரி ஈச களப கொங்க யானை சிறிது கிஞ்சு காண பெருகி அடியேனும் கெண்டை நேர் ஒத்த விழி மங்கை மோக கலவை எந்த வாச புழுகு மணம் நாரும் மணம் நாரும் கிம்பூரி ஈச களப கொங்க யானை சிறிது கிஞ்சு காண பெருகி அடியேனும் அடியேனும் மண்டி மோச கலவி கொண்டு காமி துருகி வண்டனாக புவியில் உழலாமல் வந்து ஞான பொருளில் ஒன்று போதி துணது மஞ்சு தாழ தினமும் அருள்வாயே முருகா. அடியேனும் மண்டி மோச கலவி கொண்டு காமி துருகி வண்டனாக புவியில் உழலாமல் வந்து ஞான பொருளில் ஒன்று போதி துணது மஞ்சு தாழை தினமும் அருள்வாயே முருகா. மஞ்சு தாழை தினமும் அருள்வாயே. அடியேனும் மண்டி மோச கலவி கொண்டு காமி துருகி வண்டனாக புவியில் உழலாமல் வந்து ஞான பொருளில் ஒன்று போதித்துனது மஞ்சு தாழை தினமும் அருள்வாயே முருகா. நீ வந்து ஞான பொருளில் ஒன்று போதித்து உனது மஞ்சு தாழை தினமும் அருள்வாயே முருகா. அண்டர் வாழ பிறவை சண்டமேரு கிரி இழைந்து வீழ பொருத கதிர்வேலா அஞ்சு வாயில் பரணை நெஞ்சில் ஊறி தவசின் அன்புளாரை சிறையிடு அசுரோரை அசுரோரை கொண்டு போய் வைத்த கழு நெஞ்சில் ஏற கழுகு கொந்தி ஆட தலையை அறிவோனே. கொண்டல் சூழ் அக்கழனி சங்குலாவி பர கும்பகோணத்தில் உரை பெருமாளே.
அசுரோரை கொண்டு போய் வைத்த கழு நெஞ்சில் ஏற கழுகு கொந்தியாட தலையை அறிவோனே. கொண்டல் சூழ் அக்கழனி சங்குலாவி பரவு கும்பகோணத்தில் உரை பெருமாளே. கொண்டல் சூழ் அக்கழனி சங்குலாவி பரவு கும்பகோணத்தில் உரை பெருமாளே. கும்பகோணத்தில் உரை பெருமாளே. உனது மஞ்சு தாளை தினமும் அருள்வாயே. அடியேனும் மண்டி மோச கலவி கொண்டு காமி துருகி வண்டனாக புவியில் உழலாமல் வந்து ஞான பொருளில் ஒன்று போதித்து உனது மஞ்சு தாளை தினமும் அருள்வாயே. அடியேனும் மண்டி மோச கலவி கொண்டு காமித்து உருகி வண்டனாக புவியில் உழலாமல் வந்து ஞான பொருளில் ஒன்று போதித்துனது மஞ்சு தாளை தினமும் அருள்வாயே. முருகா நீ வந்து ஞான பொருளில் ஒன்று போதித்து உனது மஞ்சு தாளை தினமும் அருள்வாயே. முருகா நீ வந்து உனது மஞ்சு தாளை தினமும் ஞான பொருளில் ஒன்று போதித்து அருள்வாயே. முருகா முருகா அடியேனும் மண்டி மோச கலவி கொண்டு காமித்து உருகி வண்டனாக புவியில் உழலாமல் வந்து ஞான பொருளில் ஒன்று போதித்து உனது மஞ்சு தாளை தினமும் அருள்வாயே முருகா. அண்டர்வாழ பிரபை சண்ட மேரு கிரி இழைந்து வீர பொருத கதிர்வேலன் அஞ்சு வாயில் பரணி நெஞ்சில் ஊறி தவசின் அன்புள்ளாரை சிறையிட அசுரோரை கொண்டு போய் வைத்த கழு நெஞ்சில் ஏற கழுகு கொந்தி ஆட தலையை அறிவோன் கொண்டல் சூழ் அக்கழனி சங்கு உலாவி பரவு கும்பகோணத்தில் உரை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, பழனி ஆண்டவனுக்கு அரோர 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 முருகா முருகா முருகா.